ஆக்டிங்னா இப்படி இருக்கணும். மனோரமா அம்மா அவர்கள் நடிச்ச தரமான கதாபாத்திரங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சம்சாரம் அது மின்சாரம். டைரக்டர் விசு இயக்கத்துல வெளியான ஒரு சூப்பர் ஹிட் படம் தான் சம்சாரம் அது மின்சாரம். இந்த படத்துல விசுவோட வீட்டுல வேலை செய்யக்கூடிய பணிப்பெண்ணா கண்ணம்மா அப்படின்ற கேரக்டர்ல மனோரமா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல நடிகர் கிஷ்மு கூட மனோரமாவோட காம்பினேஷன்ல வரக்கூடிய சீன்ஸ் எல்லாமே இன்னைக்குமே ரசிகர்கள் பார்த்து வயிறு குலுங்க சிரிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசக்கூடிய கான்வர்சேஷன் இப்போ பார்த்தாலுமே வேற லெவலா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நடிகன். டைரக்டர் பி வாசு இயக்கத்துல சத்யராஜ் மற்றும் கவுண்டமணி சேர்ந்து நடிச்ச படம் தான் இந்த நடிகன். அந்த டைம்ல சத்யராஜும் கவுண்டமணி ஒன்னு சேர்ந்துட்டா போதும், இவங்க காம்பினேஷனை மிஞ்ச யாருமே கிடையாதுன்னு சொல்ற அளவுக்கு பேசப்பட்ட காலம் அது. இந்த படத்துல சத்யராஜை லவ் பண்ணிட்டு வரக்கூடிய பேபிமா அப்படின்ற கேரக்டர்ல மனோரமா அவர்கள் நடிச்சிருப்பாங்க. ஆனா இந்த படத்துல கவுண்டமணி சத்யராஜ் ரெண்டு பேரோட ஆக்டிங்கையுமே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு மனோரமாவோட கேரக்டர் தாறுமாறா இருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நாட்டாமை. டைரக்டர் KS Ravikumar இயக்கத்துல நடிகர் சரத்குமார் நடிச்ச ஒரு சூப்பர் ஹிட் படம் தான் இந்த நாட்டாமை. இந்த படத்துல வந்த தாய் கிழவி கேரக்டரை என்னைக்குமே மறக்க முடியாது. இன்னைக்குமே தாய் கிழவி அப்படின்ற ஒரு வார்த்தை சோசியல் மீடியால எவ்வளவு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதை வச்சு ஒரு பாட்டே வந்துடுச்சு. நாட்டாம படத்தோட கிளைமேக்ஸ் சீன்ல சரத்குமார் தப்பாக தீர்ப்பு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியா இருக்கட்டும், சரத்குமார் இறந்ததுக்கு அப்புறமா மனோரமா அவர்கள் அழக்கூடிய காட்சிகளா இருக்கட்டும், இப்போ இந்த படத்தை பார்த்தாலுமே அப்படியே மெய்சிலிருக்க வைக்கும்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சின்ன கவுண்டர். கேப்டன் விஜயகாந்த் நடிச்ச சின்ன கவுண்டர் படத்துல அவரோட அம்மாவா மனோரமா நடிச்சிருப்பாங்க. இதுல மனோரமாக்கும் சுகன்யாக்கும் ஒரு பெர்ஃபெக்டான காம்பினேஷனா இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் பேசக்கூடிய காட்சிகள் எல்லாத்துலயுமே நம்ம வயிறு குலுங்க சிரிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல மனோரமா எல்லாரையுமே பீட் பண்ணி ஒரு சூப்பரான ஆக்டிங்கை காமிச்சிருப்பாங்க. அதே நேரத்துல விஜயகாந்த் மற்றும் மனோரமாக்கு இடையே இருக்கக்கூடிய சென்டிமெண்ட் காட்சியுமே அவ்வளவு உணர்வுபூர்வமா இருக்கும். இப்ப இருக்கிற படத்துல எல்லாம் இந்த மாதிரி சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆகுறதே இல்ல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நான் பெத்த மகனே. மனோரமா ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணிருக்காங்க அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா? பயங்கரமான ஒரு பக்கவான வில்லி கேரக்டர் பண்ணிருக்காங்க நான் பெத்த மகனே படத்துல. தன்னோட ஒரே பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா தன்னோட மருமகளை ஃபுல் அண்ட் ஃபுல்லா வெறுக்கக்கூடிய ஒரு மாமியாரா வில்லத்தனத்துல மிரட்டியிருப்பாங்க மனோரமா அவர்கள். மகன் மேல கொண்ட பாசம் ஒரு பக்கம், மருமகள் மீதான கோபம் இன்னொரு பக்கம் அப்படின்னு ரெண்டுலயுமே பட்டையை கிளப்பியிருப்பாங்க மனோரமா. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சின்ன தம்பி. டைரக்டர் பி வாசு இயக்கத்துல பிரபு நடிச்சு வெள்ளி விழா கண்ட ஒரு படம் தான் சின்ன தம்பி. இந்த படத்துல மனோரமா அவர்கள் பிரபுவோட அம்மாவா நடிச்சிருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஒரு சீரியஸான கேரக்டர்னு சொல்லலாம். இந்த படம் பிரபுவுக்கு மட்டும் இல்ல, மனோரமா அவர்களோட கெரியர்லயும் ரொம்ப ரொம்ப முக்கியமான படம் அப்படின்னு சொல்லலாம். மனோரமா அம்மாவோட ஒரு பீக் ஆக்டிங்கை இதுல உங்களால பார்க்க முடியும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தில்லானா மோகனம்பாள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனே நடிக்க பயப்படக்கூடிய ஒரு கேரக்டர் அப்படின்னா தமிழ் சினிமால அது மனோரமா அவர்களோட கேரக்டர் மட்டும்தான். இவங்களை தவிர வேற யாராலையும் பண்ண முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு எல்லாத்தையுமே பட்டையை கிளப்பியிருப்பாங்க. இந்த படத்துல ஜில் ஜில் ரமாமணி அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சாலும் பாருங்க, விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாட்டி சொல்லை தட்டாதே.
பாண்டியராஜ் மற்றும் ஊர்வசி நடிச்ச பாட்டி சொல்லை தட்டாதே படத்துல முழுக்க முழுக்க ஹீரோயினே மனோரமான்னு சொல்லலாம். இவங்களை வச்சுதான் கதையுமே நகர்ந்துகிட்டு இருக்கும். மொத்த படத்தையும் கேரி பண்ணிருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துல இவங்க பாடின டில்லிக்கு ராஜா நாளும் அப்படின்ற பாட்டு மிகப்பெரிய அளவுல ஹிட் ஆச்சு. நீங்க இந்த பாட்டை கேட்டதில்லை அப்படின்னா கண்டிப்பா கேட்கணும்.